ஒன்னும் இல்ல, திருமணத்துக்கான சுதந்திரம் பெண்களுக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் பத்தொன்பது வயசு, இருபது வயசு, இருபத்தோரு வயசு இருக்குமா?
அவ்வளோதான்.
இதே உங்களுடைய பாட்டி இருபத்தோரு வயசுல என்ன பண்ணாங்கன்னு போய் கேளுங்க. உங்க அப்பாவுக்கு அப்புறம் இன்னும் மூணு புள்ள பெற்றிருப்பாங்க. இருபத்தோரு வயசுங்கிறது அவங்களுக்கெல்லாம் திருமண வாழ்க்கையின் காலாண்டுகளை முடித்த தருணம். ஆனா இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுங்க சார். என்னுடைய தோழிக்கு, என்னோட கூட படிச்ச தோழிக்கு, ஏன்டி நான்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், குழந்தையெல்லாம் பெற்றுட்டு இன்னும் ஏன் நீ கல்யாணம் பண்ணிக்காம இருக்கேன்னு நான் கேட்கிறேன். எம்எஸ்சி அக்ரி முடிச்சிட்டா, பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கா. நான் இன்னும் வாழ்க்கையில செட்டில் ஆகலடி, இன்னும் நான் செட்டில் ஆகணும், இன்னும் எனக்கு ரிசர்ச் பேப்பரை முடிக்கணும், இன்னும் எனக்கு நிறைய ஒர்க்ஸ் இருக்கு, இன்னும் பிளான்ஸ் நிறைய இருக்கு, நான் முடிச்சுட்டு தான் பார்க்கலான் இருக்கேன். அப்போ தன்னுடைய திருமண வாழ்க்கை கூட எப்ப பண்ணிக்கணுங்கிற முடிவு வரைக்கும் எடுக்கக்கூடிய சுதந்திரமும் சந்தோஷமும் பெண்கள்கிட்ட இருக்கும் போது கூடவா இதை நீங்க சவால்னு சொல்லுவீங்க?
உண்மையிலே சந்தோஷம்னா என்ன தெரியுங்களா? நமக்கான முடிவை நாம் எடுக்கிறது தான் முதல் சந்தோஷம். அது வந்து இன்னைக்கு பெண்களுக்கு வந்துருச்சுன்னு அவங்க சொல்கிறது தான் யதார்த்தம், உண்மை. நான் ப- நான் படித்து முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வீட்டில் யாருமே எதிர்ப்பு சொல்கிறாங்களா? இல்லைம்மா நான் படித்து முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் எனக்கு எப்போ சொல்கிறேனோ அப்போ கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு இன்னைக்கு பெண்கள் சொன்னால் வீட்டில் கேட்குறாங்க. மாறிடுச்சா இல்லையா அந்த சூழல்?
அதுக்கு மேல மாப்பிள்ளை பார்க்கணும். முன்னாடி மாதிரி ரெண்டே ரெண்டு போட்டோவை எடுத்துட்டு வந்து காமிச்சு இதுதான் மாப்பிள்ளைன்னு சொல்ற வழக்கம்லாம் இப்ப வழக்கொழிஞ்சு போச்சு. அதெல்லாம் வந்து இந்த கொடுமை பண்ற மாமியார், கொடுமை பண்ற நாத்தனார், அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்காரர் வீட்டுல போய் மாமியார் அனுசரிச்சுக்க, புருஷனை அரிச அனுசரிச்சுக்க, சமைச்சு போட்டுக்கன்னு சொல்ற பெற்றோர்லாம் கீழடியோட அழிஞ்சே போயிட்டாங்க. இன்னைக்கு எப்படி இருக்கு தெரியுமா? பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும் போதே புள்ள வீடியோ கால் ஆன் பண்ணிடுது. பிரச்சனை முடியறதுக்குள்ள அவங்க இங்கேருந்து வண்டி எடுத்துட்டு வேகமா வந்துடுறாங்க. இதுகளை விட்டாலே ஒரு நாள்ல காம்ப்ரமைஸ் ஆயிரும், அவங்க உள்ள வந்து பஞ்சாயத்து பேசுறேன்னு சொல்லி கேஸை கொண்டு போய் கோர்ட் வரைக்கும் நிக்க வச்சுட்டு போயிடுறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு அப்டேட்டடா போயிட்டு இருக்காங்க. யாரும் அனுசரிக்க சொல்ல மாட்டாங்கங்க. ஏன்னா ஒன்னொன்னு கருவேப்பிலை கொத்தா பெத்து வச்சிருக்காங்க, அனுசரிச்சு போன்னு சொல்ல தெரியல இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு. மேட்ரிமோனில ஒரு மணி நேரத்துக்கு பத்து பேரோட இன்டர்வியூ பண்ணி தனக்கான மணமகனை தேர்ந்தெடுக்கிற ஆப்ஷன்ஸ் இப்ப இருக்கு. புள்ள உட்காந்து பத்து பேரை இன்டர்வியூ பண்ணுது. ஓ நீயா, உன் பேர் அரவிந்தா, சரி ரைட்டு, என்ன ஏர்ன் பண்ற? One lakh monthly. One lakh எனக்கு ஓகே, உன் செலவுக்கு நீ என்ன பண்ணுவ? இப்படி எல்லாம் கேள்வி பொம்பளை புள்ள கேக்குது. ஆம்பளை புள்ள இன்டர்வியூ டை கட்டி பதில் பதில் சொல்லிட்டு இருக்காப்ல. ஏமா நான் இதை பண்றேம்மா, நான் அதை பண்ணிடுவேம்மான்னு. அந்த அளவுக்கு இன்னைக்கு உல்டாவா போயிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் மாதிரி கல்யாணம் ஒண்ணு நடக்குது பாத்தீங்களா? அந்த கல்யாணம் பெத்த தந்தைக்கு என்ன பொருளாதாரம் இருக்குங்கிறது அந்த பிள்ளைக்கு நல்லா தெரியும். ஆனா எனக்கு இந்த நடிகை போட்டா மாதிரி அதே கழுத்து மேக்கப்பு தான் வேணும், அதே நெக்லஸ் தான் வேணும், இந்த மாலை தான் வேணும், இந்த போட்டோ ஷூட் தான் வேணும், ஹெலிகாப்டர்ல வச்சு என்னை இப்படியே பூவை கொட்டி போட்டோ எடுக்கணும், இதுக்கெல்லாம் ஆசைப்படுற அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் நிரம்பி வழியுது. இத சவால்ங்கிறீங்க. அது எல்லாத்துக்கும் மேல கல்யாணம் ஆயிட்டு ஒரு ஒரு பெண்ணுக்கும் பிரசவம் மகப்பேறுங்கிறது ஒரு முக்கியமான காலகட்டம். பிரெக்னண்டா இருக்காங்க, எவ்வளவு ஒரு சந்தோஷமான விஷயம். நம்மெல்லாம் நம்மளுடைய வீட்டுல யாராவது ஒருத்தவங்க நம்ம அக்காவோ சித்தியோ அம்மாவோ மாசமா இருக்கும்போது குடும்பமே கொண்டாடி இருக்கோம் இல்லையா? இப்ப பெண்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, குடும்பம்லாம் அப்புறம் கொண்டாடுங்க, ஃபர்ஸ்ட் நானே கொண்டாடிக்கிறேன், பிரெக்னன்சி போட்டோ ஷூட்னு எடுத்துக்கிறாங்க, அவங்களே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதுக்கும் மேல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்கள் கணவன்கள் ரொம்பவே அக்கறையானவங்களா மாறிட்டாங்க. அதை இவங்க எப்படி பயன்படுத்திக்கிறாங்கன்னா, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல எனக்கு வாமிட் வந்தாலும் வரும், நீ எதுக்கும் டப்போட ரெடியா வந்து பக்கத்துல நின்னு அப்படின்னு முன்னக்கூட்டியே கூப்பிட்டு சொல்லிடுறாங்க. இங்க பாரு, மனநல யோகாக்கு கிளாஸ் போகணுமா, நான் என்ன பண்றேன், நானும் கிளாஸுக்கு போறேன், நீயும் கிளாஸுக்கு வா. ஏம்மா நீ கிளாஸுக்கு போற, உன்னுடைய வயித்துல குழந்தை வழுது வளருது, அந்த ஆணானவன் அவங்க உங்க குடும்பத்துக்கு பொருளாதாரத்தை தேடி போகணுமே, அவன் ஏம்மா கிளாஸ்க்கு வரணும்? Equal parenting. இப்படியெல்லாம் சட்ட திட்டங்களை போடக்கூடிய பெண்கள் இன்னைக்கு எங்களுக்கு வாழ்க்கை சவாலா இருக்குங்கிறீங்க. எங்களுடைய அத்தை ஒருத்தவங்க இருந்தாங்க, ஒரு எழுபது வயசாயிருச்சு எங்க அத்தைக்கு. இப்ப எங்க அத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, உங்க மாமாக்கு வீட்டுல அடுப்படி எங்க இருக்குன்னே தெரியாதும்பாங்க. இது பெருமை. அந்த எங்க மாமா இருக்காருல, உங்க அத்தைக்கு அடுத்த தெருவுல என்ன விக்குதுன்னே தெரியாதும்பாரு. மேய்க்கிறது எருமை, இதுல இது ரெண்டு பேருக்கும் பெருமை.
பெருமை.
ஆனா இன்னைக்கு எப்படின்னா, நீ பாதி நான் பாதி கண்ணு, நான் சமைக்கிறேன்னா நீ துணியை மிஷின்ல போடு, நானும் வேலைக்கு போறேன்னா நீயும் வேலைக்கு போ, குழந்தைய பாத்துக்கணுமா நான் ரெண்டு மாசம் லீவ் போட்டு பாத்துக்கிறேன், நீ ரெண்டு மாசம் லீவ் போட்டு பாத்துக்க. இப்படி ஆகி ஹவுஸ் ஒய்ஃப்ங்கிற கான்செப்ட் போல ஹவுஸ் ஹஸ்பண்டுங்கிற கான்செப்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்துல எப்படிங்க சொல்வீங்க பெண்களுடைய வாழ்க்கை சவால்கள் நிறைந்ததுன்னு? இவங்களுக்கெல்லாம் சார் ஈஸியா சாதிக்கணும், ஜாலியா சாதிக்கணும், கஷ்டமே படாம சாதிக்கணும், எந்த பிரச்சனையுமே இல்லாம சாதிக்கணும். அதுக்கு நம்ம நடிகர் சந்தானம் சொன்னது மாதிரி பேசணும், ஈஸியா பேசணும், இருபத்தி நாலு மணி நேரமும் பேசணும், ஃப்ரீயா பேசணும்னா அதுக்கு நேர்ல போய் பேசணுங்கிற மாதிரி எப்படி தாங்க அப்படி சாதிக்க முடியும் நீங்கெல்லாம்? ஆ? நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், குழந்தைய சுமந்தது தாய் தாய்ம்பாங்க. இன்னைக்கு பல பேர் பார்த்திருப்பீங்க, கங்காரு மாதிரி ஒரு பேக் வந்திருக்கு. அந்த பேக்கை பூரா ஆம்பளையும் முன்னாடி போட்டுக்கிறாங்க. முன்னாடி பேக்கை போட்டு அதுல குழந்தைய தூக்கி உள்ள போட்டு அந்த குழந்தைக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சு ஒரு பைய அதை தூக்கி தோல்ல மாட்டிக்கிட்டு முன்னாடி ஒரு பேகு பின்னாடி ஒரு பேக் ஆண்கள் பின்னாடி நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல இந்திய கலாச்சாரத்துல பின்னாடி பெண்கள் நடந்து போனாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த பொண்ணு முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கு. இந்த ஆண் தன் பிள்ளையும் தன் குடும்பத்தையும் தன் குடும்பத்துக்கான பொறுப்பையும் சுமந்துக்கிட்டு பின்னாடி வந்துகிட்டு இருக்கானே. அப்படி இருக்கிற சமூகத்தை பார்த்துமா நீங்க இந்த பெண்கள் சவால்களோட இருக்காங்கன்னு சொல்லி சண்டைக்கு வரீங்க? ஆனா அந்த தட்டு தட்டுன்னுச்சு என் தங்கச்சி இந்த போடியத்தை, போடியத்தையே நீ இந்த தட்டு தட்டுறியேம்மா, நான் நினைச்சேன் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு மிகச்சிறந்த உதாரணம் ஒருத்தவங்களை மட்டும் நான் இங்க எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு பெண் இருக்கா, பெண்கள் கல்வி கற்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு பெண் தான் ஆசிரியரா இருக்கணுங்கிற ஒரு கட்டமைப்பு அப்ப இருக்கு. அப்ப யாரோ ஒரு பொண்ணு படிச்சாதானே அவ மத்த பொண்ணுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அப்ப முதல்ல ஒரு பொண்ணு படிக்கணும்ல, அவளுக்கு யார் சொல்லிக் கொடுப்பா? இல்ல ஆளே. அப்போ ஒரு மனிதர் பதிமூணு வயதுல திருமணம் செய்துக்கிறாரு. தன்னுடைய மனைவியாக வந்த அந்த பெண்ணுக்கு கல்வியை அவர் கத்து கொடுக்கிறாரு. அங்கேயும் ஒரு ஆண் அந்த பெண்ணுக்கு கல்வியை கத்து கொடுக்கிறான். கத்து கொடுத்து அவ படிச்சு முடிக்கிறா. இப்ப படிச்சு முடிச்சது அந்த பெண் ஆசிரியர் ஆகிறா. பெண்ணுக்கு பெண் தான் கத்து கொடுக்கணுங்கிற அடிப்படையில ஒரு பள்ளியை ஆரம்பிக்கிறாங்க. அந்த பள்ளிக்கு எல்லா பெண் பிள்ளைகளையும் வர சொல்லி வீடு வீடா போய் கேட்கிறாங்க. இந்த ஆசிரியராக இருக்கக்கூடிய அந்த பெண் நடந்து போறா வீதியில அந்த பள்ளிக்கூடத்துக்கு. இது வரைக்கும் நம்ம குடும்பத்துல நம்ம ஊர்ல பொம்பளை பிள்ளைங்க படிச்சதே இல்லையே, இது என்ன புது பழக்கமா இருக்கு, இந்த அம்மா ஏன் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணுதுன்னு சொல்லி அந்த பெண்ணின் முயற்சியை தாக்கணுங்கிறதுக்காக சாணியை கொண்டும் மலத்தை கொண்டும் கற்களை கொண்டும் அந்த பெண்ணின் மேல வீசி எறிகிறாங்க வீதி எங்கும். இங்கேந்து ஓடி போய் தன்னுடைய கணவன்கிட்ட சொல்றா, நான் போறேன் இந்த மாதிரி பண்றாங்கன்னு. ஒன்னும் பிரச்சனை இல்லை, இன்னும் ஒரு மாற்று புடவை எடுத்து பையில வச்சுக்கிட்டு நீ பள்ளிக்கூடம் போ, ஒருவேளை உன்னுடைய சேலை வீணாயிட்டுன்னா அந்த சேலையை மாத்தி கட்டிக்கிட்டு நீ பாடம் நடத்துன்னு சொல்றாரு. அதே மாதிரி ஆரம்பிச்சு இந்தியாவில் பெண்களுக்கான முதல் பள்ளிக்கூடத்தை நிறுவன சாவித்ரிபாய் புலே என்னும் முதல் பெண் ஆசிரியரும் அவருக்கு தூண்டுகோலாய் இருந்த ஜோதிராவ் புலேங்கிற அவங்கள மாதிரியானவர்கள் பட்ட கஷ்டமா இன்னைக்கு நாம பட்டுக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு பெண் பிள்ளைகள் கண்ணுக்கு நேரா உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. முதல் பெண் மருத்துவரா அந்த முத்துலட்சுமி ரெட்டி படிக்க போகும்போது முழுவதும் ஆண்கள் இருக்கக்கூடிய கல்லூரின்னு ஸ்கிரீனை போட்டு இந்த அம்மாவை மட்டும் தனியா உட்கார்றதுக்கு எத்தனை அனுமதிகள். அந்த கஷ்டமா இப்ப நாம பட்டுக்கிட்டு இருக்கோம். முதல் இன்ஜினியரா போகும்போது ஆண்கள் மட்டுமே இருக்க துறைக்குள்ள சந்திச்ச அந்த அம்மாவுடைய கஷ்டமா இப்ப நாம பட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க படுறதெல்லாம் உண்மையிலே கஷ்டமே இல்லை பெண் பிள்ளைகளே. கரடு முரடான காட்டு வழி சாலையை மேடேற்றி சரிப்படுத்தி பண்படுத்தி உங்களுக்கு ஒரு எட்டு வழி சாலையை போட்டு வச்சுட்டு போயிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். இன்னைக்கு நீங்க எல்லாம் அதுல நூறு கிலோமீட்டர் வேகத்துல வெற்றி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கீங்க. இன்னமும் எங்களுடைய வாழ்க்கை சவால் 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 நீங்க சொல்றது நீங்களே உங்களுக்கு சிலந்தி வலை பின்னி அதுக்குள்ள நீங்களே போய் முடங்கிக்கிறதுக்கு சமம். நீங்க சிறகடிச்சு பறங்க, உங்களுடைய பாதை விசாலமானது. நான் இன்னைக்கு சொல்றேன் குறிச்சுக்குங்க, இதே நடுவர் இதே அரங்கம், இது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகளிர் தின விழா. ஒருவேளை இரண்டாயிரத்தி நாற்பதில் ஒரு மகளிர் தின விழா நடந்து அப்போது இங்கே ஒரு தினம் கொண்டாடணும்னா கண்டிப்பா அது சர்வதேச ஆண்கள் தினமா இருக்கும். அன்னைக்கு தலைப்பு இன்றைய ஆண்களின் வாழ்க்கை சந்தோஷம் நிறைந்ததா சவால்கள் நிறைந்ததான்னு இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியின் வேகம் அசுர வேகமா இருக்கிட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாழ்க்கையை நினைச்சு, கிடைச்சிருக்கக்கூடிய சுதந்திரத்தை நினைச்சு, கிடைச்சிருக்கக்கூடிய அந்த சமூக அளவீடுகளை நினைச்சு சந்தோஷப்படுங்க, சந்தோஷமாயிருங்க. சந்தோஷத்தோட ஒரு முயற்சியை செஞ்சீங்கன்னா உங்களுடைய பலம் அதிகரிக்கும், உங்களுடைய உயரம் அதிகரிக்கும், உங்கள் சாதனையின் அளவு இன்னும் இன்னும் அதிகரிக்கும் என கூறி நல்ல வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு தமிழா நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல நல்ல உதாரணங்களை ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காங்க. நான் இப்போ ஏதாவது குறுக்க பேசி அவங்களுடைய வேகத்தை குறைச்சிடக்கூடாதுங்கிறதுனால உடனடியாக இந்த பட்டிமன்றத்தினுடைய நிறைவு பேச்சாளர் ஆரூர் சினேகா அவர்கள்.
கவிதை மொழியாய், கலையில் சிறந்த மொழியாய், மக்கள் மொழியாய், மாண்பு சேர்ந்த மொழியாய், செம்மொழியாய், எம்மொழியின் துணையின்றி தனித்து எங்கும் தனிமொழியாய், தாய்மொழியாய் விளங்கும் என் தமிழ் மொழியை வணங்கி தொடங்குகிறேன். திரு ஆரூர் தமிழச்சியின் அன்பு வணக்கங்கள். நடுவர் அவர்களே, வளரும் பிள்ளைகளுக்கு நல்ல தளத்தையும், வளரும் பிள்ளைகளுக்கு நல்ல தளத்தையும், பார்வையாளர்களுக்கு நல்ல கருத்தையும் வழங்கி கொண்டிருக்கும் Mega Vision யூடியூப் தொலைக்காட்சிக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்களோடு தொடங்குகிறேன் சார். வந்து மூணு பேரும் பேசினாங்க.
இந்த மூணு பேர்
என்னவா என்னவா அவங்க என்னன்னா வந்து இதை பேசுறதுக்காக மூணு பேரும் புடவை கட்டிட்டு உட்காந்துருக்கீங்க. எங்களுக்கும் கஷ்டமா தான் இருக்கு பொம்பளை வேஷம் போட்டு வந்து உட்கார்றதுக்கு. சுடிதார் போட்டு வந்தா அதுக்குன்னு உட்கார முடியும் மேடையில? என்ன சார் கேட்கும் போதே ஒரு நியாய தர்மம் வேணாமா? என்னத்தையாச்சும் மைக்க கொடுக்குறாங்கிறதுக்காக பேசிட்டு போக கூடாதுல்ல. இதுல முதல்ல வந்த அம்மா பிபி பிரஷர்லாம் இப்பயே இருக்கும்னு நினைக்கிறேன். வந்ததுமே நாங்க சூறாவளியா அச்சீவ் பண்றோம், சுனாமிக்கே அட்வைஸ் பண்றோம். டிஆர் தங்கச்சி அப்படி ரைமிங்கா தான் பேசுவாங்க. என்ன சார் ரீல் வெர்சஸ் ரியாலிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல. இன்னைக்கு ரியாலிட்டியை பாருங்க சார். நாங்கெல்லாம் இங்க வந்ததுமே மொத பாயிண்டே புழுகு. காலேஜுக்கு வந்து நாங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம் தெரியுமா? நாங்க சந்தோஷமா இருக்கோம், அதை நீ பார்த்த. என்ன சார் ஒரு நியாயம் வேணாமா? நாங்கெல்லாம் காலேஜ் சேரும்போது சத்தியமா நினைச்சு நான் சேர்ந்தேன் சார், உங்களுக்கு எப்படின்னு தெரியல. நான் சேர்ந்தேன் டான் படத்துல வர மாதிரி பூமி ஃபாரினுக்கு போனதுக்கு அப்புறம் இருக்கிற காலேஜ் மாதிரி இருக்கும்னு. சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு டான் படத்துல வர பூமி காலேஜுக்கு வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் இருக்க மாதிரி தான் என் காலேஜும் இருக்கும்னு. இந்த லட்சணத்துல காலேஜ் வரைக்கும் நாங்க சந்தோஷமா இருக்கோம். இதுல என்ன உங்களுக்கு சவால் இருக்கா? என்னென்ன சொல்றீங்க நீங்க? கம்பி கட்டுற கதை, களவு போடுற கதையெல்லாம் அள்ளி விடுறது. நான் கூட இந்த பிள்ளை கொஞ்சம் பெரிய பிள்ளைத்தனமா பேசிக்கிட்டு இருக்கு போல நினைச்சேன். கடைசியா ஒரு வார்த்தை சொன்னுச்சு, நாங்க இன்னைக்கு காலேஜ்ல டெஸ்ட் வச்சு கஷ்டப்படுறதுல ஒரு சவாலா, இன்டர்னல் வைக்கிறது ஒரு சவாலா, வீட்டுக்கு போய் டிவி பாத்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டே ஜாலியா இருப்போம்னு சொன்னுச்சா. எனக்கு அப்பதான் தெரிஞ்சிச்சு, ஐயா ஏன் நீ ஒரு அஞ்சலி பாப்பா போல. இதுல வந்து நாங்க சவாலா இருக்கோம் சந்தோஷமா இருக்கோம்னு பேச்சு வேற. என்ன நடுவர்களே, தோசை சுடுறத எனக்கு நான் பல இதை பொறுத்துக்கிட்டேன் சார். இந்த தோசை சுடுற பஞ்சாயத்தை மட்டும் என்னால தாங்கிக்கவே முடியல. சுட்டு கொடுக்கறது அம்மா, அவங்கள்ட்ட கேட்டாதான் பஞ்சாயத்து தெரியும். நம்ம அம்மனி போய் உட்காந்து சுட சுட அடுத்த தோசையை சாப்பிட்டுட்டு தோசை சுடுறதெல்லாம் ஒரு சிரமமா? சுட்டு பாருங்க தெரியும். நாலு தோசை சாப்பிடுற வரைக்கும் முருகலா தான் சார் இருக்கும். தோசை சைக்கோ பன்னெண்டு தோசை திங்கிறான் சார். பன்னெண்டு தோசையை எப்படி முருகலா போட முடியும்? பன்னெண்டாவது தோசை கருகலா தான் வரும்.
என் பொண்டாட்டி
சுடுறவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலி வருத்தம் என்னன்னு.
ஏன் என் பொண்டாட்டி சொன்னா, பையன் பத்து தோசை தின்னுட்டு அஞ்சு தான் தின்னுங்கிறான் அப்படின்னா. சின்ன பையன் பத்து தோசை தின்னுட்டு அஞ்சு தான். நான் தான் சொன்னேன், நான் தான் அப்போவே சொன்னேன்ல, அவனுக்கு சுட்டு போட்டாலும் கணக்கு தெரியாது, கணக்கு வராதுன்னு சொன்னேன்ல அப்படின்ன மாதிரி சுட்டு பார்த்தா தான் தெரியும். நம்மால் சுட்டுக்கிட்டே நம்மால் வே வேணும்னு சொல்லணும், இல்லை வேண்டான்னு சொல்லணும். இந்தா சொல்கிறேன், சாப்பிட்டுட்டு சொல்கிறேன், சாப்பிட்டுட்டு சொல்கிறேன்.
சுட சுட சாப்பிட்றவங்களுக்கு எல்லாம் சந்தோஷமா தான் சார் இருக்கும். சுட்டு போடுறவங்களுக்கு தான் தெரியும் வலி வருத்தம் என்னன்னு. இந்த அழகா படத்துல கூட சொல்லியிருப்பாங்க பாத்தீங்களா, இந்த ஆஸ்ட்ரிச் முட்டை பாத்திருக்கீங்களா? முட்டை வாவ், முட்டை விடுற கோழிக்கு தான் வலி தெரியும். தோசை சுட்டு போடுறவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். இங்க வந்து சந்தோஷ சவால். இதுக்கு நடுவர் வேற சப்போர்ட்
சப்போர்ட் இல்லைம்மா, அவங்க சொன்னது நியாயம்.
இல்ல. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, சிவசங்கரி வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் எம்ஏ படிக்கிறாங்க, வாவ் வேற லெவல். இதுக்கு அவங்களுடைய கணவர் சுதந்திரம் கொடுத்திருக்காரு. எவ்வளவு பெரிய ஆச்சரியம். அவரை பெரிய பிரிட்டிஷ் கவர்மெண்ட், இவங்க இப்பதான் இந்திய நாட்டுல சுதந்திரத்திற்காக பாடுபட்டு கொண்டு இருக்கிறார். இவருக்கு அவங்க கணவன் கொடுத்தது சுதந்திரம். ஆண்கள் எம்ஏ படிக்கணும்னு நினைச்சா அது அவங்களுடைய உரிமை. பெண்கள் நாங்க படிக்கணும்னு நினைச்சா அது நீங்க கொடுக்கிற சுதந்திரம்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல இருக்கிறது பெண்களுடைய வாழ்க்கை சவால் அப்படிங்கிறது.